வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பீட்ரூட்டை வச்சு பீட்ரூட் மால்ட்டு வந்து பீட்ரூட்டு மால்ட் வந்து ரொம்ப சிம்பிளாக செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இதை வந்து தோல் சீவிட்டு சீவிர கட்டையில் பெரிய துகள்களாக சீவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சீவிர கட்டையில் இந்த மாதிரி பெரிய துருவலில் திருவி எடுத்துருக்கிறேன். அந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக துருவினா தான் நம்ம வந்து காய வைக்க போகிறோம். இது வந்து காய வச்சு செய்யும்போது இதோட சத்து அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். இதை அரைச்சி கரைச்சி கொதிக்க வச்சு அந்த மாதிரி செய்கிறத விட இது கொஞ்சம் சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். இப்போ இதை ரெண்டு மூணு தட்டில் கொஞ்சம் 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 பேஜாக போட்டு காய வச்சு வெயிலில் கொண்டு போய் மொட்டை மாடியில் வைக்க போகிறேன். நல்லா நீங்கள் வந்து ஒரே நாளில் சரியாக நல்ல வெயில் காயும் போது காய வச்சாலும் ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் காய வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பிளேட்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் உதிரியாக உதுத்து விட்டு போட்டிருக்கேன். இதை அப்படியே நம்ம மொட்டை மாடி வெயிலில் கொண்டு போய் காய வைக்கலாம். நல்லா காலையிலே வச்சுடுங்க, ஈவினிங் வரைக்கும் நல்லா காயும். அதுக்கப்புறமும் மறுநாளும் கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு நம்ம இந்த பவுடர் ரெசிபி இந்த பீட்ரூட் மால்ட்டை பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ மாடியிலேருந்து எடுத்துன்னு வந்துட்டேன். அந்த மூணு பிளேட்டில் இருந்ததையும் சேர்த்து ஒரே பிளேட்டில் மாற்றிக்கிட்டேன். இது இன்றைக்கி ஒரு நாள் பூரா காஞ்சிருக்கு. நாளைக்கு ஒரு நாளும் காய வச்சோம். நல்லா நசுக்குன்னா பவுட்ரு மாதிரி வரணும், அந்த அளவுக்கு காயணும். நாளைக்கு ஒரு நாளும் காஞ்ச பிறகு அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், இந்த பீட்ரூட்டு வந்து துருவி ரெண்டு நாளில் நல்லா காய வச்சுட்டேன். இப்போ இது நல்லா காஞ்சி நல்லா சரகு மாதிரி காஞ்சிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதில் ஒரு ரெண்டு ஏலக்காவும் சேர்த்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ கடாயில் ஒரு பத்து பத்து இப்போ கைப்பிடி முந்திரி பாதாம் சேர்த்துருக்கேன். இதை நம்ம நல்லா லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஈரத்தன்மை மாறுற அளவுக்கு, கொஞ்சம் கிரி கிறிஸ்பியாக ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம் வெறும் வாணலில். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதை இதை அரைச்சதை கொஞ்சம் ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கொஞ்சம் நைஸாக அரைச்சி ஜலிக்காமல் எடுத்து வச்சாலும் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து இதை கொஞ்சம் ஜலிச்சு எடுத்துருக்கிறேன். இது கூட நம்ம இந்த வறுத்த முந்திரி பாதாமே சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் முந்திரி பருப்பு பாதாம்லாம் சேர்த்து அரைச்சிட்டு இந்த மாதிரி ஜலிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வடிகட்டி ஜலிச்சதில் இந்த பீட்ரூட் திப்பியில் இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேன். பீட்ரூட் எந்த அளவு எடுத்தீங்களோ அதே அளவே நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் சர்க்கரை சேர்க்கா நாட்டு சர்க்கரை சேர்க்காம தனியாக பீட்ரூட் பொடியை மட்டுமும் வச்சுக்கிட்டு பாலில் சூடான பாலில் கலக்கும்போது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நான் அதே அளவு இதிலே சேர்த்து அரைச்சிக்கிறேன். பாருங்கள், இந்த பீட்ரூட் கப்பியில் நான் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். இப்போ இதில் நம்ம ஜலிச்சு வச்சுருக்க பீட்ரூட் பொடியையும் சேர்த்து இதுலேயே நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நான் அரைச்சிக்கிட்டேன். நம்மளுக்கு பீட்ரூட் மால்ட்டு ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதை வந்து நம்ம ஒரு நல்லா டைட்டான ஏர் டைட்டான பாக்ஸில் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டா நமக்கு பீட்ரூட் மால்ட் ரெடி ஆகிடுது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பீட்ரூட் மால்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு பாலில் கலந்து இந்த டெய்லி குடிச்சிட்டு வரும்போது ஹீமோக்ளோபின் அதிகரிக்கும். இப்போ இது வந்து நீங்கள் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை தனியாகவும் வச்சு பீட்ரூட் பொடியை மட்டும் போட்டும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டில் நீங்கள் எந்த ஐடியா வேணாலும் செய்யலாம். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இதை நான் வந்து பாலில் போட்டு கலக்கி காமிக்கிறேன். இப்போது நான் பாலில் கலக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு அரை ஸ்பூனோ இல்லை பெரியவங்களாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, குழந்தைங்களுக்கு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க. இதில் நம்ம நாட்டு சக்கரை கலந்துருக்குறோம். இப்போ இதை நம்ம அப்படியே கலந்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஹெல்த்தியான பீட்ரூட் மால்ட்டு அடுப்பில் வச்சு காய்ச்சாமல் கிண்டாமல் நம்ம அப்படியே காய வச்சு பொடி பண்ணிட்டோம். இப்போ இதே மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது கொஞ்சம் வடிகட்டி நீங்கள் கொடுத்துக்கோங்க. பெரியவங்களாக இருந்தால் நம்ம அப்படியே சாப்பிடலாம். பாருங்கள், இப்போ பீட்ரூட் மால்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.